ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த வியாழக்கிழமை காலையில நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக, சமாதானமாக இருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருக்க என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. நாம் மனரம்யமாய் இருக்க வேண்டும் என்பதில் நம்மை காட்டிலும் அவர் மிகவும் அக்கறை உள்ளவராக இருக்கிறார். ஆகையினாலே எதற்கும் கவலைப்படாமல் தேவ சன்னிதானத்தில் காத்திருப்போமானால் நம்முடைய இருதயத்தின் மனரம்யத்தை அவர் நமக்கு காத்துக்கொள்வார். இந்த காலை வேளையில் ரொம்ப பழக்கமான, அடிக்கடி நாம் உபயோகித்திருக்கிற ஒரு வேத வசனத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த சங்கீதத்தினுடைய ஐந்தாம் வசனம், நான் அறுபத்தி இரண்டாம் வருஷம் ஊழியத்திற்கு வந்தபோது முதல் முதலாய் சபையில் என்னை பேச வைத்த பொழுது பேசின ஒரு வசனம். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அதான் என்னுடைய முதல் பிரசங்கம். அன்று முதல் இன்றைக்கு வரைக்கும் நான் அதை நிச்சயமாய் சொல்ல முடியும். அவருடைய முகத்தை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் ஒரு காலம் வெட்கப்பட்டு போகாது. ஆனால் இந்த சங்கீதம் எழுதப்பட்ட சூழ்நிலை என்னன்னு பாருங்கள். அங்கே சொல்லி இருக்கிறது, தாவீது அபிமெலேக்குக்கு முன்பாக துரத்தி விடப்பட்ட பொழுது, அபிமெலேக் என்கிற ராஜா இந்த தாவீது துரத்தினான். அவனுக்கு முன்பாக ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறான் தாவீது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த சங்கீதம் எழுதப்படுகிறது. ஆனால் அதன் முதல் வசனத்தை பாருங்கள். ஒளிந்து கொண்டிருக்கிற நேரம், துரத்தப்படுகிற நேரம், அந்த நேரத்தில் அவனுடைய நம்பிக்கையை பாருங்களேன். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவருடைய துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும். அப்ப நான் இதை துதிக்கிற துதியையும் கர்த்தரை மேன்மை பாராட்டுகிற மேன்மையும் பார்க்கும் பொழுது சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். ஏன் என்று கேட்டால், துரத்தப்பட்ட ஒரு மனுஷன், அண்டிக்குள்ள இடமில்லாத ஒரு மனுஷன், துரத்தப்படுகிற வேளையில, ஓடிக்கொண்டிருக்கிற நிலையில, அடைக்கலத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிற நேரத்துல அவன் பாடுகிற பாட்டை பாருங்கள். கர்த்தரை எப்போதும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போது என் நாவின் மேல் இருக்கும். அதை கேட்கும்போது சிறுமைப்பட்டவர்கள், ராஜஸ்தானத்துக்கு தெரிந்தெடுக்கப்பட்டவனே இப்படி பாடுகிறான் என்று கேட்டால், சிறுமைப்பட்டவர்களாகிய எங்களுக்கு எவ்வளவு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார் என்று அதை கேட்டு மகிழ்வார்களாம். பின்னாலே சொல்கிறான், கர்த்தரை தேடினேன், நான் ஓடிக்கொண்டிருக்கிற நேரத்தில், அலைந்து கொண்டிருக்கிற நேரத்தில், வேற எதையும் தேடல, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும், என் ஓட்டத்தின் மத்தியிலே, துரத்துகிறவர்களுக்கு நடுவில், என்னுடைய இருதயத்திலே பயமில்லாதபடி என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். ஏன் என்று கேட்டால், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. உங்களுடைய வாழ்க்கையில உங்களை யாரும் துரத்துகிறார்களா, ஓடச் செய்கிறார்களா, நம்முடைய கதை முடிஞ்சது என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறார்களா? அந்த நேரத்தில் துதிக்க ஆரம்பியுங்கள், கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். அப்படி செய்யும் பொழுது மற்றவர்கள் உங்களுடைய துதி நிமித்தமாய் அவர்களும் அதை கேட்டு மகிழ்வார்கள். மாத்திரமல்ல, உங்களுக்கு என்ன ஏற்படும்? அவரை நோக்கி பார்த்ததினாலே சத்துருக்களுக்கு முன்பாக, உங்களை துரத்துகிறவர்களுக்கு முன்பாக உங்களுடைய முகம் பிரகாசம் அடையும். மாத்திரமல்ல, அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. உங்கள் முகத்தை வெட்கப்படாதபடி என் தேவனாகிய கர்த்தர், நம் தேவனாகிய கர்த்தர் நம்மை காத்துக் கொள்வார். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த காலை வேளையில ஒருவருடைய முகமும் வெட்கப்பட்டு போகாதபடி அவர்கள் உம்மை நோக்கி பார்க்கிறவர்களாக இருக்க கர்த்தர் ஒத்தாசை பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அவர்கள் உம்மை துதிக்கிறவர்களாக இருக்கட்டும், ஸ்தோத்திரிக்கிறவர்களாக இருக்கட்டும், உங்களிடத்துல விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாக இருக்கட்டும். அவர்கள் அப்படி செய்கிறது நிமித்தமாய், அவர்கள் உம்மையே நோக்கி பார்க்கிறது நிமித்தமாய், அவர்கள் முகம் இந்த காலை வேளையில கர்த்தாவே அந்தகாரமாக இல்லை, பிரகாசமாக இருக்கட்டும், வெளிச்சமாக இருக்கட்டும். எழும்பி பிரகாசி, உன் ஒளி உன்மேல் வந்தது என்று சொன்ன வசனத்தை போல அவர்கள் மேல் ஒரு ஒளி பிரகாசிக்கட்டும். ஆண்டவரே, ஆசீர்வதியும் பொறுப்படுத்திக் கொள்ளும். நேரம் அப்படி செய்வீர் என்று நம்பி இப்பொழுது அட்வான்ஸாக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்து இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசமடைந்தார்கள், அவர்களுடைய முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. இன்று மாலை சபையில் சகோதரர்களின் ஜெபம் நடைபெறுகிறது. சகோதரர்கள் திரளாய் கடந்து வாருங்கள். நாம் ஒருமித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். God bless you abundantly again and again and again and again. Amen.